Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு Hamster பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ப்ரீவியஸ் வீடியோஸ் நிறைய Hamster video போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் Hamster வாங்கணும்னு நினச்சாலையும் Hamster வளர்க்கணும்னு நினச்சாலும் அந்த வீடியோவில் இருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இன்றைக்கி என்ன உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்னா, நாங்கள் வந்து ஒரு பெரிய மெச்சூர்டான Hamster வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி சேல் பண்ணியிருந்தோம். கோயம்புத்தூரில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இவங்களுமே எங்களுக்கு யூடியூப் மூலயமா கிடைச்ச கஸ்டமர் தான். கஸ்டமருக்கு நாங்கள் டெலிவரி பண்ணும் போது எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஒரே ஒரு Hamster தான் கேட்டிருந்தாங்க எங்ககிட்ட. ஒரு பெரிய மெச்சூர்டான Hamster கேட்டிருந்தாங்க. நிறைய குட்டி நாங்கள் ஆல்ரெடி நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோலலாம் நிறைய குட்டி சேல் பண்ண வீடியோலாம் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன்ல. இது வரைக்கும் பெரிய மெச்சூர்டான Hamster சேல் பண்ண வீடியோ நான் உங்களுக்கு போட்டதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். நாங்கள் இப்போ தான் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வச்சு வளர்த்தோன்றதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல ப்ரீவியஸ் வீடியோவில். எங்கள் மாமியார் வீட்டில் வச்சு விற்கும் போது அவங்க தான் வந்து பெரிய ஹாம்ஸ்டர்லாம் சேல் பண்ணியிருந்தாங்க. இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு ஃபைவ் மந்த்தாக தான் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம் Hamster. Hamster வந்து இப்போ தான் பெரிய மெச்சூர்டான Hamster வந்து ஒன்று கேட்டிருந்தாங்க கஸ்டமர். அவங்களுக்கு தான் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுறதுக்காக பேக் பண்ணோம் பாக்ஸில். அப்போ தான் நான் அந்த வீடியோ கேப்சர் பண்ணி உங்களுக்கு Hamster பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கள்ல, Hamster பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்கள்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நாங்கள் சேல் பண்ணோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கண்டினியூஸாக கொடுத்துட்ருக்கேன்ல நிறைய Hamster வீடியோ. ஸோ அதனால தான் நாங்கள் சேல் பண்ணியிருக்கோம் இப்போ அப்படின்றத உங்களுக்கு சொல்லிவிட்டு, இதில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, Hamster வந்து எல்லாமே வந்து ராவாக சாப்பிடுவாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்ல. ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடுவாங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவாங்க, எல்லாமே வந்து ராவாக சாப்பிடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து நாங்கள் வந்து அன்றைக்கி டூ டேஸ்க்கு முன்னாடி காலிஃப்ளவர் நிறைய கட் பண்ணி வச்சுருந்தோம். சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டாலுமே ஃபுட்டை எடுத்து விளையாடிட்டே இருப்பாங்க. தனியாக இருந்தால் தூக்கம் வரலன்னா அப்படி தான் விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் போட்டு அவங்க எப்போவுமே வந்து ஃபுட்டை வாயில் வச்சு விளையாடிட்டே இருப்பாங்க. அதை பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நான் இது வரைக்கும் உங்களுக்கு அவங்க தண்ணி குடித்ததை போட்டிருக்கேன். அவங்க ஃபுட்டு வச்சு விளையாடும் போது நான் உங்களுக்கு போட்டது இல்லைல்ல. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ கேப்சர் பண்ணேன். எனக்கு ஒரு மெமரிஸாக இருக்கட்டும்னு சொல்லி தான் நான் வந்து அவங்க நாங்கள் சேல் பண்ணிட்டோம்ல, வேறு வீட்டில் தானே இனிமேல் போயிருக்க போகிறாங்க, அது அவங்கள மெமரிஸாக இருக்கட்டும் தான் நான் வீடியோ எடுத்தேன். என்னோடய தாட்ஸ், அதுக்கப்புறம் என்னோடய Hamster என்ன பண்ணுவாங்க, அவங்க நேச்சர் எப்படின்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
மோஸ்ட்லி வந்து Hamster வந்து வாயில் கொஞ்ச நேரம் ஃபுட்டை வச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பல்லு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். நம்ம எவ்வளோ பெருசு போட்டால் கூட அவங்க எடுத்து அழகாக கடித்து சாப்பிடுவாங்க. குட்டி குட்டி பீசஸ் போடணுன்னு எந்த அவசியமும் இல்லை. அவங்க அழகாக கடித்து சாப்பிடுவாங்க. Because அவங்களுக்கு வந்து டீத் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அவங்க டீத் ரொம்ப வளர்ந்துட்டே இருக்கும். அவங்க இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். மக்காச்சோளம் நம்ம வந்து அப்படியே கொடுக்கறதுனால Hamster அதை வந்து கடித்து சாப்பிடும் போது அவங்களோட பல்லு வந்து ரொம்ப வாயை தாண்டி வளராது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உள்ளேயே சமமாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து மக்காச்சோளம் கண்டிப்பாக ஹாம்ஸ்டருக்கு அப்படியே ராவாக கொடுக்கணும். ரா மீன்ஸ் பச்சையாக கொடுக்கணும். அவங்க கடித்து சாப்பிடும் போது அவங்களுக்கு பல்லு வந்து சமமாக இருக்கும். இந்த டிப் வந்து Hamster வளர்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக வளர்க்க போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வளர்த்துட்ருக்கவங்களுக்கு ஒரு சிலவங்களுக்கு தெரியாது, இல்லை பிகினிங் ஸ்டேஜில் வளர்த்துட்டு இருந்தா அவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் நோட் பண்ணிக்கோங்க. குட்டி கொண்டு இருக்காங்களே, இவ்வளோ பெருசு போட்டிருக்காங்களே, எப்படி சாப்பிடுவாங்கன்னு நிறைய பேர் யோசிக்கலாம்ல. அவங்களுக்காக தான் நான் அதை சொல்கிறேன். அவங்களுக்கு டீத் ரொம்ப பெருசாக இருக்கும், அவங்க அழகாக சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து உங்ககிட்ட முக்கியமாக ஒன்று சொல்லணும். ஒரு நாலு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலையும் ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தால் நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எதனால அந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களெல்லாம் காட் பார்த்துப்பாரு. ஸோ இதையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இப்படியும் இருக்கிறாங்க நிறைய பேர், அவங்களெல்லாம் நம்ம திருத்தவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக காட் பார்த்துப்பாரு. ஒன் டே அவங்க காட்க்கு பதில் சொல்லணும். என்னோட சப்ஸ்கிரைபருக்கும் புதுசாக பார்க்குறவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் கொடுக்குறேன். ஸோ அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் உங்ககிட்ட கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் சொல்லியிருக்கேன். இனிமேவும் அந்த பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்காக கண்டிப்பாக ஒரு நாள் காட் பதில் சொல்லுவார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் வந்து Hamster வந்து எப்படி சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். விளையாடிட்டே சாப்பிடுவாங்க. அதை பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ரொம்ப சைல்டிஷாகவும் அட் the same time ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து Hamster எப்படி சாப்பிடுவாங்கன்ற நேச்சர் தெரியாது. ஸோ அதனால தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து அவங்க பெருசாக சாப்பிடுவாங்க. எல்லா பொருளுமே நம்ம பெருசாக பெரிய பீஸாக போட்டாலும் சாப்பிடுவாங்க. Because அவங்களோட டீத் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அவங்க டீத் வந்து ரொம்ப பெருசாக வெளியே வரைக்கும், வாய்க்கு வெளியே வரைக்கும் வளரும். அதனால நம்ம வந்து மக்காச்சோளம் போட்டால் அவங்களுக்கு சமமாகுன்ற டிப்ஸ் ஒன்று உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் வந்து Hamster வளர்க்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நான் யூடியூப்க்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா நாங்கள் வந்து ஒரு ட்ரையல் மாதிரி தான் வந்து Hamster பிடிச்சவங்க பார்த்தாங்கன்னா நம்மக்கிட்ட வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரையல் மாதிரி தான் போட்டோம். எங்களுக்கு தெரியாது யூடியூப் கொண்டு போய் எங்களோட வீடியோஸை நான் வந்து Hamster சர்ச் பண்ணுறவங்களுக்கு கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கணும்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் யூடியூப் அப்படி பண்ணுறாங்க. அதுக்காக நான் யூடியூப்க்கு கண்டிப்பாக ஒரு thanks சொல்லணும். Because எங்களுக்கு யூடியூப் மூலயமா நிறைய கஸ்டமர் கிடச்சிருக்காங்க. நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தாலுமே ரேட் கேட்குறாங்க.
அதனால தான் நான் வீடியோவில் மென்ஷன் பண்ணுறேன். ரேட் வந்து ஒரு பெரிய மெச்சூர்டான ஹாம்ஸ்டரோட ரேட் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா வாங்குங்க. நீங்கள் அதர் லொக்கேஷனில் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் உண்டு. நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்கன்ற பொறுத்து தான் ஷிப்பிங் வரும். ஷிப்பிங் மீன்ஸ் கொரியர் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அதையுமே பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா வாங்குங்க. நான் உங்களுக்கு வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து வீடியோவில் கொடுக்குறேன், மென்ஷன் பண்ணுறேன். அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்ககிட்ட வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எத்தனை Hamster வேணும்னு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ ஒரு மெச்சூர்டான Hamster வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நாங்கள் சேல் பண்ணுவோம். குட்டி வந்து பேராக நாங்கள் வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு Hamster வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் சொன்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Hamster வளர்க்குறவங்க பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக வளர்க்க போகிறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்ககிட்ட வாங்கிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு Hamster ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா. புதுசாக என்னோட சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட Hamster உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் friends. Thank you, take care, bye friends.